வணக்கம் அன்பான நேயர்களே, நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கி, வீட்டிலிருந்தே எழுதும் வேலை, அதாவது பகுதி நேரமாகவும் பார்க்கலாம், முழு நேரமாகவும் பார்க்கலாம். வீட்டிலிருந்தே வாரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம், மாதம் பதினெட்டாயிரரூவா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுக்குறாங்க. தினசரி மூணு முதல் நாலு மணி நேரம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணாலே போதும், நமக்கு வாரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த தகவல் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யூடியூப் தளத்துலையும் இந்த மாதிரி நிறையா பேர் சஜஷன் பண்ணுறாங்க, இதை மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது உண்மையா பொய்யாங்கிறது யாருக்குமே தெரியாது. இதே மாதிரி எனது தோழி ஒருத்தி இதே மாதிரி கொஞ்சம் காசு, அதாவது பணம் கட்டி இதே மாதிரி ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இந்த வேலையில் நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படிங்கும்போது இதில் கொடுத்துருக்க செல் நம்பரில் நம்ம காண்டாக்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பேசிக்காக நம்ம ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும் ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கட்டினதுக்கப்புறம் நமக்கு அந்த ஒர்க் டீட்டெயில் கொடுக்குறாங்க. அதாவது இந்த ஒர்க் டீட்டெயில் எப்படி இருக்குன்னு அவங்களே தெளிவாக சொல்றி சொல்லியிருந்தாங்க. நம்பர் ரைட்டிங் ஒர்க் ஜாப் தான் இது. நாங்கள் கொடுக்குற ஒர்க் ஷீட்டில் நீங்கள் ப்ளூ பால் பென் பென்னால் நீங்கள் எழுதணும். அதுவும் நாங்கள் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கணும். வீக்லி சேலரி உண்டு. அதே மாதிரி working time three to four hour அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. சேலரி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெர் வீக்குக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்காங்க. அதுமாதிரி மெட்டீரியல் will be provided அப்படின்னு சொல்லுதாங்க. சரி, நம்ம இதில் ஜாயின் பண்ணால் நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லி நம்ம இதில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டினதுக்கு பிறகு அவங்க என்ன செய்தாங்கன்னா, ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் மாதிரி நமக்கு மெயில் அனுப்புதாங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் நம்ம வந்து சைன் பண்ணணும். அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒன் மந்த்து தான் வேலிடிட்டி இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன ஒன் மந்த் தான் வேலிடிட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாக்கி, இல்லை இப்போ ஒன் மந்த் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் போக போக உங்கள் ஒர்க்கை பார்த்து நாங்கள் அடுத்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பேப்பர் எல்லாம் அனுப்பி வைப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் சின்ன எழுத்துலையும் நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பேப்பரை நீங்கள் வந்து அடித்தல் திருத்தலோடு எழுதக்கூடாது, அதே மாதிரி எரரும் அதிகம் வரக்கூடாது, ஒயிட்னர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒன் வீக்குக்குள்ளே தொண்ணூறு பேப்பர் எரர் இல்லாமல் அப்படியே அனுப்பணும். அப்படி அனுப்புனா தான் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்பாங்க. அதுவும் அதில் அவங்க கியூசி டெஸ்ட் வைப்பாங்க. அதில் அவங்க என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ, எத்தனை பேப்பர் செலக்ட் பண்ணுறாங்களோ அத்தனை தான் ரைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம ஒன் வீக்குக்கு தொண்ணூறு பேப்பர் எழுதி அனுப்பும்போது அவங்க கரெக்ஷன் பண்ணிவிட்டு பத்து பேப்பர் தான் கரெக்டாக இருந்தது, இருபது பேப்பர் தான் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நல்லா தான் எழுதி அனுப்பியிருக்கேன்னு எழுதி அனுப்புனவங்க எல்லாருமே அப்படி தான் சொல்லுதாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லுதாங்க. அதுக்கடுத்து அவங்க ஃபோனும் எடுக்கிறது இல்லை.
ஆனால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டி சேர்ந்தவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணலைனாலும் பரவாயில்ல, யாரையாவது சேர்த்து விடுங்க, உங்களுக்கு கமிஷன் காசு மட்டும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அப்படியெல்லாம் சேர்த்து விட்டாலும் பெருசாலாம் காசு கொடுக்குறதில்ல, ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க. பெரும்பாலும் யாருமே மூவா எல்லாருமே மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு நம்மளால் வேலை பார்க்க முடியலை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுதாங்க. நாம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினதுக்கப்புறம் ஒன் டே இல்லைனா டூ டேஸ் கழித்து அவங்க வந்து பேப்பர் வந்து கொரியர் அனுப்புதாங்க. எப்படி அனுப்புதாங்கன்னா, டூ வீக்குக்குள்ள பேப்பர் தான் அனுப்புதாங்க. ஒன் வீக்குக்குள்ளது ஒரு பாக்ஸுக்குள்ளேயும், செகண்ட் வீக்குக்குள்ளது செகண்ட் பாக்ஸ்லேயும் இருக்கும். ரெண்டு கொரியரையும் மொத்தமாக சேர்த்து ஒரு கொரியர் அனுப்புவாங்க. நம்ம வந்து முதல்ல ஒரு கொரியர் ஒரு வாரத்தில் என்றைக்கு எந்த டேட்டுக்கு வருதோ அந்த டேட்டுக்கு மறு வாரம் நம்ம அனுப்பிடணும் அவங்களுக்கு கொரியர். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த ரெண்டாவது வாரம் நம்ம எழுதி அனுப்புவோம்ல, அந்த டைம் தான் ரிசல்ட்டு சொல்லுவாங்க. எப்படினாலும் நம்ம கட்டின பைசாவும் நமக்கு கிடையாது, நம்ம செலவழித்த நேரமும் நமக்கு வீண் தான். இவங்க வந்து ஃபுல் முழுக்க முழுக்க நம்மளை ஏமாற்ற தான் செய்தாங்க. மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வேலை பார்த்தா போதும், மூணு மணி அதாவது மூணு மணி நேரம் டு நாலு மணி நேரம் வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பொய். மேக்ஸிமம் பணம் கட்டி எந்த வேலையிலையும் சேராதங்க. பணம் கட்டி சேர்ந்தாலே அவங்க வந்து நம்மளை ஏமாற்ற தான் செய்வாங்க. உண்மையான வேலையாக இருக்காது அது. இதே மாதிரி ஒரு மாதம் பத்து பேரை நூறு பேரை ஏமாற்றி அவங்க பணம் சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம இதை பார்த்தோன்னே இப்படி நம்ம சம்பாதிக்கலாம் போலுக்கு, நம்ம ரைட்டிங் ஜாப்பு வீட்டில் இருந்தே பண்ணலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி என்றைக்கும் தப்பான முடிவு எடுத்துடாதங்க. அவங்க அனுப்புத சீட் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்க மாதிரி பாதிக்கு மேலே வேறையும் பாதிக்கு கீழே வேறையும் இருக்கும். நம்பர் வந்து நம்ம அதை வந்து ரைட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு பேப்பரில் என்ன இருக்கோ அதே தான் பாதி பேப்பர் வரைக்கும் இருக்கும். நம்ம ரைட் பண்ணதையே தான் திரும்ப திரும்ப ரைட் பண்ண வேண்டியது இருக்கும். இது மாதிரி நமக்கு முதல்ல காலியான பேப்பர் தான் அனுப்பி வச்சுருப்பாங்க. அதில் நம்ம ப்ளூ பால் பாயிண்ட் பென்னால் எழுதி நம்ம அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க உண்மை கிடையாது.